சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியின் பொது நூலகம் சார்பில் நேற்று 1/2/924 புத்தக கண்காட்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் முதல்வர் டாக்டர் MV அல்லி மற்றும் சுயநிதி பிரிவு பொறுப்பாளர் டாக்டர் S சாந்தி அவர்களால் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைக்கப்பட்டது. புத்தக கண்காட்சியை கல்லூரியின் நூலகர் டாக்டர் S Subha முறையாக ஏற்பாடு செய்திருந்தார். புத்தக கண்காட்சி பல்வேறு புத்தக வெளியீட்டார்கள் மற்றும் விநியோகர்கள் ஒன்றித்து வைத்தது. அதில் தன்னுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப பல வகையான புத்தகங்களை வாங்கி மாணவிகள் பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் 3500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் மற்றும் அருகில் உள்ள பள்ளிகளின் மாணவிகள் பயனடைந்தார்கள். புத்தக கண்காட்சியில் புதிய தலைப்புகள், ஆசிரியர்கள் மற்றும் பாடங்களில் ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கு உத்வேகத்தை வழங்கியது. இந்த நிகழ்வு வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவித்தல், நவீன புத்தகங்கள், புதிய ஆசிரியர்கள் மற்றும் அவர்களின் படைப்புகளை தெரிந்து கொள்ளவும், சிறந்த விலையில் புத்தகங்கள் வாங்குதல், கற்கை தகுதிகளை மேம்படுத்துதல், போட்டித் தேர்வு எழுதும் ஆர்வத்தை தூண்டும் வகையிலும் இருந்தது. புத்தக வெளியீட்டார்கள், விநியோகர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இந்நிகழ்வில் ஈடுபட்டமைக்கு கல்வி நிர்வாகம் நன்றி தெரிவித்தது. மேலும் அஞ்சல் தலை மற்றும் நாணய கண்காட்சியும் இன்று நடைபெற்றது. சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியின் அஞ்சல் தலை கிளப்பின் சார்பாக ஒரு நாள் அஞ்சல் தலை மற்றும் நாணய கண்காட்சியை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கல்லூரி முதல்வர் டாக்டர் MV அல்லி மற்றும் சுயநிதி பிரிவு பொறுப்பாளர் டாக்டர் S சாந்தி அவர்களால் இந்நிகழ்ச்சியும் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வை உதவி பேராசிரியர்கள் திரு V Nithya மற்றும் டாக்டர் P Balasoundari ஆகியோர் முறையாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஒரு நாள் அஞ்சல் தலை மற்றும் நாணய கண்காட்சியில் காணப்படும் சிறந்த பொருட்களில் தமிழ்நாட்டின் அதிசயங்களை பதிவு செய்யும் முத்திரைகள், மகாத்மா காந்தி பற்றிய அஞ்சல் நாணயங்கள், இந்தியாவின் மேகதூத அஞ்சல் அட்டை, இந்திய இன்லேண்ட் லெட்டர் கார்டுகள், நீர்ப்பறவை பற்றிய முத்திரைகள் மற்றும் உலக நாடுகளின் முத்திரைகள் அடங்கியன. மேலும் நினைவூட்டல் நாணயங்கள் மற்றும் பிரிட்டிஷ் இந்தியா மாநிலங்களின் முத்திரைகள் போன்றவை வைக்கப்பட்டன. இந்த கண்காட்சி அஞ்சல் தலை மற்றும் நாணய ஆர்வலர்கள் மாணவிகளுக்கு செல்வாக்கான கலாச்சார மரபுகளையும் ஆராயும் வாய்ப்பையும் வழங்கியது. இந்நிகழ்ச்சியில் 3500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் மற்றும் அருகில் உள்ள பள்ளிகளின் மாணவிகள் பயனடைந்தார்கள். இன்று கண்காட்சிகளின் வெற்றிக்கு வித்திட்ட அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் கல்வி நிர்வாகம் நன்றி தெரிவித்துள்ளது. அஞ்சல் தலை மற்றும் நாணய கண்காட்சி. திருச்சி சீதாலட்சுமி இராமசுவாமி தன்னாட்சி கல்லூரியின் அஞ்சல் தலை கிளப்பின் சார்பில் ஒரு நாள் அஞ்சல் தலை மற்றும் நாணய கண்காட்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் MV அல்லி மற்றும் சுயநிதி பிரிவு பொறுப்பாளர் முனைவர் S சாந்தி உள்ளிட்டோர் கண்காட்சியினை திறந்து வைத்தனர்.
திருச்சிராப்பள்ளி பிலாட்டலி கிளப் நிறுவனர் நாசர் பிரிட்டிஷ் இந்திய மாகாணங்கள் தலைப்பிலும், தலைவர் லால்குடி விஜயகுமார் நீர்ப்பறவைகள் தலைப்பிலும், செயலர் யோகா ஆசிரியர் விஜயகுமார் மகாத்மா காந்தி தலைப்பிலும், பொருளாளர் தாமோதரன் சர்வதேச அஞ்சல் தலையில் மகாத்மா காந்தி தலைப்பிலும், இணைச் செயலர் முத்து மணிகண்ட கார்த்திகேயன் திருச்சிராப்பள்ளி சிறப்பு அஞ்சல் உறை தலைப்பிலும், சதீஷ் பாபு உலக நாடுகளின் கொடிகள் தலைப்பிலும், முகமது சுபேர் உலக நாடுகள் அஞ்சல் தலை தலைப்பிலும், திருச்சி நாணயவியல் கழக செயலாளர் பத்ரி நாராயணன் குறுவடிவ அஞ்சல் தலை தலைப்பிலும், தேவகி நினைவார்த்த நாணயங்கள் தலைப்பிலும், தஸ்லிமா நஸ்ரின் தமிழ்நாடு பெருமைகள் தலைப்பிலும், கீர்த்தனா மெக்தூத் அஞ்சல் அட்டை தலைப்பிலும், சித்ரா இன்லண்ட் லெட்டர் தலைப்பிலும் காட்சிப்படுத்தி விளக்கினார்கள். பொது பயன்பாட்டு அஞ்சல் தலை, நினைவார்த்த அஞ்சல் தலை, குறுவடிவ அஞ்சல் தலை, முதல் நாள் அஞ்சல் உறை, சிறப்பு அஞ்சல் உறை, சிறப்பு அஞ்சல் முத்திரைகள் என அஞ்சல் தலைப்பு சேகரிப்பினை அஞ்சல் தலை சேகரிப்பாளர்கள் காட்சிப்படுத்தி விளக்கினார்கள். கண்காட்சியில் பங்கேற்ற அஞ்சல் தலை சேகரிப்பாளர்களுக்கு பங்கேற்றமைக்கான சான்றிதழ் வழங்கி கல்லூரி முதல்வர் சிறப்பித்தார். 3000க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் மற்றும் பள்ளி மாணவிகள் அஞ்சல் தலை கண்காட்சியைக் கண்டு அஞ்சல் தலை வரலாற்றினை அறிந்து கொண்டனர். உதவி பேராசிரியர்கள் வி. நித்யா மற்றும் முனைவர் பி. பாலசௌந்தரி உள்ளிட்டோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர். திருச்சிராப்பள்ளியிலிருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
வணக்கம். நான் இங்கே திருச்சிராப்பள்ளி ஃபிலாட்டலி கிளப்லேருந்து நாசர் பேசுகிறேன். நாங்கள் இங்கே எஸ்ஆர்சி காலேஜ் எங்களை இன்வைட் பண்ணதுனால நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட 10 பேர் வந்து இந்த எஸ்ஆர்சி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்காக நாங்கள் இங்கே வந்து எங்களுடைய கலெக்ஷனை கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்தாங்க. அதே டைமில் பிரின்ஸிபால்லேருந்து ப்ரொஃபஸர்ஸ்லேருந்து எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. இது வந்து பிற்காலத்தில் அவங்க வந்து இந்த நம்ம இந்தியாவுடைய சரித்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
வணக்கம். எஸ்ஆர்சி காலேஜில் இன்றைக்கி வந்து காயின்ஸு, அஞ்சல் தலை மாதிரி கண்காட்சியை ஏற்படுத்தியிருக்காங்க ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் மூலியமாக. ரொம்ப சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்டாம்ப்ஸு, ஒரு 30,000 காயின்ஸ் அது மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ரூபா காயின், 550 ரூபா காயின், 60 ரூபா காயின், 1000 ரூபா காயின், இது மாதிரி நிறைய எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பார்வைக்கு வச்சுருந்தோம். வேல்யூ வந்து நல்ல காயினோட வேல்யூ நல்லா இருக்குங்கிற தகவல் சொன்னோன்னே அவங்க ஒரு சேவிங்ஸ் மாதிரி இனிமேல் நாங்கள் சேர்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருக்காங்க. எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்த அந்த கல்லூரிக்கு நன்றியை தெரிவித்துக்
ஏசி ரமேஷ். இன்னைக்கு கடிதம் எழுதும் பழக்கம் வச்சிருந்த பேச போகிறேன்.
மாணவர்கள் குறைந்துக்கிட்டே வருது. அது ஒரு ஆர்வத்தை உண்டாக்கணும், விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறதுல அமைச்சிருக்கோம். நிர்வாகம் சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கிளப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சீதாலட்சுமி ராமசாமி தன்னாட்சி கல்லூரி திருச்சிராப்பள்ளி பிலாட்டலிக் கிளப்புடன் இணைந்து ஒரு நாள் தபால் தலை மற்றும் நாணயங்கள் கண்காட்சியினை சீதாலட்சுமி கல்லூரி வளாகத்தில் நடத்துனது. இதில் வந்து நிறுவனர் நாசர் வந்து பர்மா ரிட்டன் நியூஸ் அதை வச்சு அதை வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் முகமது மெட்டீரியல் இங்கே வச்சுருக்கோம். ஒரு அரிய ஒரு பொக்கிஷம். இதை போல மாணவர்கள் இதை பார்த்தாங்கன்னா பொழுதுபோக்குடன் ஒரு பொது அறிவை அவங்க வளர்த்து கொள்வாங்க. இது ரொம்ப இப்போ உள்ள நவநாகரிக உலகத்தில் ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விஜயகுமார், செயலர், திருச்சிராப்பள்ளி பிலாட்டலிக் கிளப்.